இன்றைய மன்னா உபாகமம் முப்பத்தி மூணாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தின் இரண்டாவது பகுதியை தியானிக்க இருக்கிறோம். நேற்றைய தியானத்தின் தொடர்ச்சி. முழு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். இஸ்ரவேலே, நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய் என்று சொன்னான். இந்த வசனத்தின் இரண்டாவது பகுதி சொல்கிறது, உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய். கர்த்தர் உங்களுக்கு சகாயம் செய்யும் கேடகமாயிருக்கிறார், மகிமை பொருந்திய பட்டயமாயிருக்கிறார். இந்த பட்டயமும் இந்த கேடகமும் ஒரு யுத்த வீரனுக்குரிய ஆயுதங்கள். அவனை பாதுகாக்கக்கூடியது கேடகம். மற்ற எதிர்த்து வருகிற எல்லா எதிர் வல்லமைகளை முறியடிப்பதற்கு பட்டயம் உபயோகமானது. இந்த கேடகமும் பட்டயமும் இரண்டும் கர்த்தரே உங்களுக்காக இருப்பார். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம்! கர்த்தர் உங்களுக்கு கேடகமா இருக்கிறது ஒரு ஆசீர்வாதம், கர்த்தர் உங்களுக்கு பட்டயமா இருப்பது ஆசீர்வாதம். அதனாலதான் வேதம் சொல்கிறது, அவர் உன் சத்துருக்களின் மேடுகளை நீ மிதிப்பாய், அவர்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள். கர்த்தர் உங்கள் சத்துருக்களையும் உங்களுக்கு ஏதுவானவர்களாய் மாற்றுவார். கர்த்தர் உங்களுக்கு வேண்டியவர்களாய் அவர்களை மாற்றிக் கொண்டு வருவார். ஆகவே சந்தோஷமா இருங்க. கர்த்தர் மகிமை பொருந்திய பட்டயம், சகாயம் செய்யும் கேடகம். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமா நேசிக்கிற நல்ல ஆண்டவரே ஏசப்பா, எங்களை சகாயம் செய்கிற கேடகமா இருக்கிறீங்க, எங்களுக்கு முன்பாக நிக்கிறீங்க, எங்களை பாதுகாக்கிறீங்க. நன்றி. எல்லா சத்ருவின் எதிர் வல்லமைகளுக்கு எங்களை விலக்கி காக்கிற கிருபைகளுக்காக நன்றி. அது மாத்திரம் இல்ல, எங்களுக்கு நீர் பட்டயமாயிருந்து எல்லா எதிர் வல்லமைகளின் கிரியைகளை நீர் நிர்மூலமாக்குகிறக்காக நன்றி. நீ யாருக்கெல்லாம் சரீரத்துக்கு விரோதமாய் போராடுகிற பலவீனத்தின் ஆவிகள், வியாதியின் ஆவிகளை இயேசுவின் வார்த்தையினால் நீர் முறியடிக்கிறக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தினால் முறியடிக்கிறக்காக நன்றி. உம்முடைய பிள்ளைகளுக்கு பரிபூரண சுகத்தை தருவீராக. வல்லமையினால் கர்த்தர் நிரப்புவீராக. கர்த்தர் அற்புதங்களை செய்வீராக. ஆசீர்வதியும் வழி நடத்தும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இந்த நாள் ஒரு அற்புதத்தினாலா இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.